Russia Ukraine போரில் கடந்த இரு மாதங்களாக இரு நாடுகளும் ஒன்றன் மீது ஒன்று கடுமையான வான்வெளி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றன. உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா இரவு நேர ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தீவிர தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த ஆறு மாதங்களில் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த நிலையில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தாக்குதலின் போது அடிக்கடி சைரன் ஒலிப்பதால் நகரில் வசிக்கும் சுமார் நாற்பது லட்சம் பேரும் அச்சத்தில் உள்ளனர். இந்த நிலையில் பாதுகாப்பு தேடி நாற்பத்தி ஆறு தரையடி மெட்ரோ ரயில் நிலையங்களில் பலர் தஞ்சமடைந்துள்ளனர். இதற்கிடையே ஐரோப்பிய நிறுவனம் நடத்திய ஆய்வில் உக்ரைன் மக்களில் எண்பத்தி எட்டு சதவீதம் பேர் மிக மோசமான தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.